நம் தேசம் ஜனநாயக கட்டமைப்பில் இயங்கக்கூடிய தேசம். ஆனால் ஜனநாயகப்படி நடக்கின்றதா அப்படி என்று ஒரு கேள்விக்குறி. என்ன கேள்விக்குறி என்றால், ஜனாதிபதி அவருடைய சட்டத்திட்டத்தை எப்போது அமுல்படுத்தி என்ன செய்கின்றார்? மாநில ஆளுநர் அவருடைய சட்டத்தை பயன்படுத்தி மாநில நலனுக்காக அவர் என்ன செய்கின்றார்? தேர்தல் ஆணையம் நாட்டினுடைய நலனை கருதி அது என்ன செய்கின்றது? இடி ரைட் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இவர்கள் எல்லாம் மத்திய அரசின் கைப்பாவைகளாக செயல்படுகின்றார்கள். நாம் எதுவாக இருந்தாலும் தேசிய கட்டமைப்பில் வாழ்ந்தாலும் அதற்குண்டான சில வழிகளை நம் தேசத்தில் பின்பற்றி நடப்பதற்கு சில வாய்ப்புகள் மீறப்படுகிறது. இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஓட்டு போடுவதில் எவ்வளோ குளறுபடி. பொதுவாக ரேஷன் கடையில் ஒரு ஜாமான் வாங்க போனால் ஒவ்வொரு ஜாமானுக்கும் என்ட்ரி பண்ணி கைரேகை வச்சு இவர் உரிமையாளர் இவர் தானா, இந்த குடும்பத்தில் ஒருத்தர் இவர் தானா, எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி ஜாமான் கொடுக்குறாங்க. இப்போ ஓட்டு போடக்கூடிய இயந்திரத்தில் ஓட்டு செலுத்துபவர் யார்? இவர் சரியான நபரா அல்லது போலி வாக்காளரா? யார் கண்டுபிடிக்கிறது? யோசனை பண்ணி பாருங்கள். எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்தப்போ இந்த ஓட்டு போடுறதில் இன்னும் வந்து முறைகேடு நடந்து மக்களை ஏமாற்றி தமிழக த மாநிலங்களிலோ மா மத்தியிலோ ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருகிறது? இதற்கு நிரந்தர சொல்யூஷன் இல்லையா? எத்தனையோ வழிகள் இருக்கின்றது. ரேஷன் கார்டை போல் பதிவு இயந்திரத்தை, ஓட்டு இயந்திர பதிவு இயந்திரத்தை அதை கட்டமைக்க வேண்டும். சிம் கார்டு உள்ள வாக்காளர் அட்டையை தேசிய தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டும். அந்த ஒரு தேசிய தேர்தல் ஆணையமே அந்த வழங்கக்கூடிய ஐடி எல்லா இடத்துக்கும் போகணும். வாக்காளர் அட்டையிலேருந்து மட்டும் இல்லாமல் எல்லா ஹிஸ்டரியும் அதில் இருக்கணும். அப்போ எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க? அதை ஏன் சரிப்படுத்த மாட்டேங்கிறீங்க? இப்போ பேங்கில் கா ஏடிஎம் கார்டில் பணம் போடுறோம், பணம் எடுக்கிறோம் பேங்க்லேருந்து ஏடிஎம் மிஷினில். அந்த சம்மந்தப்பட்டவங்க ஏடிஎம் கார்டில் பணம் போட்டு பணம் எடுக்கிறாங்கல்ல, அப்போ அந்த தேர்தல் ஆணையம் நீங்கள் அது மாதிரி ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, ஏடிஎம் கார்டு மாதிரி கொடுங்க, ஏடிஎம் மாதிரி ஓட்டு இயந்திரத்தை தயார் பண்ணுங்கள். இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் ஏடிஎம் மிஷினை எடுத்து வேர்ல்டு வேர்ல்டில், இந்தியாவில் மட்டும் இல்லை வேர்ல்டு வேர்ல்டையும் பணம் எடுக்கிறாங்களே, அது எப்படி ச சாத்தியப்படுது? எப்படி சாத்தியப்படுது? நான் என்ன சொல்கிறேன், ரேஷன் கார்டு தேவையில்லை, மற்ற மற்ற ஆதார் ஐடி தேவையில்லை. தேர்தல் ஆணையமே நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் முகவரிகள், நிரந்தர முகவரி என்ன, தற்காலிக முகவரி என்ன, எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் போட்டு நல்லா ஏடிஎம்மில் எல்லாம் ஃபீட் பண்ணி கார்டு மாதிரி ஃபீட் கொடுங்க. ஏன் கொடுக்க முடியாதா உங்களுக்கு? இப்போ எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்கள், எவ்வளோ தில்லுமுள்ளு தேர்தல் ஆணையம் பண்ணுகின்றது. இதற்கு என்னத்தான் தீர்வு என்று புரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.